அல்லல் போம் வன்வழி போம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமிதா மரணை கனவு கோபுரத்தில் மிகவும் கணபதி கைதுள்கால் வேபர் தோழி பங்கன் விட முண்டகணன் மல நல்ல வனதடவி மாசர் கங்கை முடி மேல் அமர்ந்த நாள் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாமிரண்டு உடனே ஆசரு அவை நல்ல அடைவதற்கு மிகவே. நேயர்களுக்கு வணக்கம். காமதேனு ஜோதிடத்தின் வழியாக மகர ராசி நேயர்களுக்கு பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இறையருள் சித்திக்கட்டும். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் மகர ராசிக்கு வந்து தடைகளை தாண்டி வெற்றிகள் பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போ கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. குரு பார்வை இருந்தாலும் ராகுவை பார்க்கல. ஸோ ரெண்டு கூடையவனும் மூணாம் இடத்துல இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. சனி பகவான் மூணாம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்ல விசேஷம்தான். இருந்தாலும் ராகுவோட சேர்றாரு. ஸோ ராசிக்கு ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் சர்ப்பதோஷம் இருக்குது. ரெண்டு எட்டு. ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம், எட்டாம் இடம் வந்து அஷ்டமஸ்தானம். எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கிறது, தூரதேச தொடர்புகள் உள்ளது, இப்படி நிறையா சொல்லலாம். எட்டாம் இடத்துல உள்ளது முக்கியமானது வந்து தேக ஆரோக்கியம் தான். ஏன்னா வந்து ராசி கட்டத்தை வச்சு ஆயுளை திருண தீர்மானம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆயுளை சொல்லணும்னா ராசி கட்டத்தை தான் சொல்லணும். ராசி கட்டம் இல்லை, ஜாதகத்தை பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? தனிப்பட்ட மகர ராசியில் நீங்கள் உத்திராடத்திலேயோ திருவோணத்திலேயோ அவிட்டத்திலோ பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜாதக புக்கில் லக்கணத்துக்கு எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு ஆயுளை பற்றி பேசணும்னா ராசியில் வந்து எட்டாம் இடத்தை வச்சு ஆயுளை சொல்ல முடியாது. அதனால தான் நிறைய பேர் ராசி பலன் பார்க்கும்போது ஆயுளை பற்றியே சொல்ல மாட்டாங்க, தேக ஆரோக்கியம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல பாவ கிரகணத்தில் தேக ஆரோக்கியம் இருக்குது. இப்போ கேது இருந்தாருன்னா இப்போ கேதுவோட சேர்ந்து செவ்வாயும் இருக்கிறாரு. செவ்வாய் நாலு கூடிய எட்டாம் இடத்துல இருக்கனால உடல்நல பிரச்சனை இருக்கும். இப்போ மகர ராசிக்கு கடந்த ஒரு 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 மாதமாகவே சரியாக ஒரு ஒரு மாத காலத்துக்கு மேலாவே சொல்லலாம், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளாகவே தேக ஆரோக்கிய பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கைகால் பிரச்சனை ஏதோ ஒன்று போட்டு அமைக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்க, மருந்து மாத்திரை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாக்குதல் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி அவர் கீழே இறங்கிடுவார். ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு பிரச்சனை குறைஞ்சிரும். ஸோ இப்போ கடந்த ஒரு மூணு மாதமாகவே மகர ராசி நேயர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. எட்டாம் இட ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பாவ கிரகங்கள் செவ்வாய் கேது இந்த கிரகங்கள் தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை. ரைட்டு, இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? நான் மகர ராசியில் பிறந்திருக்கிறேன், திருவோண நட்சத்திரம். எனக்கு வந்து இப்போ வந்து குருதசை நடக்குது. எனக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, ராசியோ லக்கணமோ ராகு கேதுகள் சம்மந்தப்படக்கூடாது. பொதுவாக லக்கணம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கேதுகள் சம்மந்தப்படக்கூடாது. லக்கணத்துக்கு லக்கணத்தில் ராகு இருந்தாருன்னா ஏழாம் இடத்துல கேது இருப்பார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா எட்டாம் இடத்துல கேது இருப்பார். இது உங்கள் ஜனன ஜாதகத்தில் தனிப்பட்ட லக்கணத்தில். ராசிக்கு வந்து மகர ராசி தான் சரியா, இப்போ இருக்கிற அமைப்பு தான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஸோ எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ராசி பலன் கேட்டால் மட்டும் போதாது, ஜனன ஜாதக அமைப்பையும் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து மகர ராசி ரிஷப லக்கணம் நல்ல அமைப்பு தான். லக்கணத்துக்கு ராசி வந்து ஒரு கோணத்தில் வரும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், மிதுன ராகுவாக இருக்கிறாரு. ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார் ராகு திசையில். ஆனால் குடும்பத்தை கெடுப்பார், பண பிரச்சனை இருக்கும், மற்ற பல இதெல்லாம் கொடுப்பார். ராகுக்கு வீடு கொடுத்த போதும் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சரியா? இருப்பினும் ரெண்டு எட்டு இந்த இடத்துல ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கோச்சாரத்தில் சில வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடை தான் சொல்கிறேன். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் என்னென்னா, ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், இப்போ மகர ராசியில் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். குறிப்பாக ப்ளஸ் டூ படிக்க வரைக்கிற படிக்கிற மாணவர்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். படிப்பில் தடங்கள் இருக்கும். படித்த ஞாபகத்தில் இருக்காது. ஞாபகத்தில் உள்ளதை வந்து பரீட்சையில் போய் எழுத முடியாது. அப்படியே பரீட்சையில் எழுதினாலும் எழுதும்போது சில பிரச்சனைகள் வரும். மார்க் நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ ஆரம்ப கல்வியில் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் பண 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 பிரச்சனை இருக்கும். பண பணத்துக்கு பிரச்சனை இருக்கும். அதுபோல் பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் தொத்திக்கிறோம். குறிப்பாக இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே ஒரு பழக்கத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா அது கடைசி வரைக்கும் விடாது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் வாழ்க்கையில் செக் பண்ணி பார்த்துருக்கிறேன் நான். அதனால் காமதோட காமதேன ஜோதிடத்தின் வழியாக என்ன சொல்கிறேன்னா, இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு பழக்கம், நல்ல பழக்கம்னா வாழ்நாள் முழுக்க நல்லதை செய்யும். கெட்ட பழக்க வழக்கம்னா கெட்டதை செய்யும். அந்த பழக்கத்துலேருந்து ஈஸியாக வர முடியாது. ஒரு ஆணு வந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே சீரட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டானா அந்த சீரட்டை அவனால் விட முடியாது. சரியா? தப்பித்தவறிய வைராக்கியமாக இருக்கிறவன், சந்திரன் வலுத்து இருக்கிறவன், சந்திரனும் சனியும் வலுத்து குரு பார்வையில் இருந்து இருந்துச்சுன்னா கெட்ட பழக்க வழக்கம் போகும். ஏன்னா கெட்ட பழக்க வழக்கம் வந்துடும். இப்போ உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, சனி பார்க்குறாரு வச்சுக்கோங்களேன், குடி பழக்கம் வந்துடும். கடகத்துலேருந்து பார்த்தாருன்னா கண்டிப்பாக குடிப்பான். ஏன்னா கடகம் ஒரு நீர் ராசி, சனி பகவான் வந்து ஒரு நீச்ச தெரிவித்துக்குள்ள கிரகம். ராசியை பார்க்குறாரு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குடிப்பான். இப்போ நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்காது. ஏழுல சனி இருந்தாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் என்ன பண்ணுவார்னா, பத்தாம் பருவேலை நாலாம் இடத்தை பார்ப்பார். சாரி, பத்தாம் பருவேலை நாலாம் இடத்தை பார்ப்பார். அடுத்து வந்து மூணாம் பருவேலை எதை பார்ப்பார்? ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். தாய் தகப்பன் விஷயத்தில் கெடு கெடு கெடுபலன் வந்துடும். தாய் தகப்பன் விஷயத்தில் கெடுபலன் வந்துடும். ராசியும் கெடுத்துருவார். அது போய் கெட்ட பழக்க வழக்கத்தை கொடுப்பார். கண்டிப்பாக அந்த ஜாதகன் குடிகாரனாக இருப்பான். இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு ராசிக்கு சனி பார்வை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குடிப்பீங்க. மேசத்தில் இருந்தோ கடகத்தில் இருந்தோ இல்லைனா வந்து விருச்சிகத்தில் இருந்தோ சனி பகவான் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக குடிப்பாங்க. விருச்சிகத்திலேருந்து பார்த்தாங்கன்னா குடி பார்வையை கொஞ்ச நாளில் விட்டுருவாங்க. ஏன்னா விருச்சிகத்திலேருந்து பார்க்குறது மூணாம் பார்வையால் தான் பார்ப்பார். ஒரு வந்து முக்கியம் விசேஷ பார்வையில் ஒரு கொஞ்சம் தான் பவர் இருக்கும். பத்தாம் பார்வைக்கு ஏழாம் பார்வைக்கு நிறைய பவர் இருக்கும். அது ஏழாம் கடகத்திலேருந்து பார்த்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு சனி மகாதசை நடக்கும் போதெல்லாம் ரொம்ப குடிப்பாங்க. திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் ஐம்பது வயசுக்குள்ளே சனி மகாதசை வரும், ரொம்ப குடிப்பாங்க. ஆமாம் சார் அப்படி சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு சனி பார்வை ராசிக்கு இருக்குது சார், சந்திரன் மேலே படுக்கிறாரு இருக்கும். இது போக சந்திரன் ராகு சம்பந்தம் இருந்தால் ரொம்ப கூடுதலாக இருக்கும். ராகு வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். இப்போ இருக்கிற மாதிரி அவர் சந்திரன் கூட பைண்டிங்கில் இருப்பார். ஏன்னா ராகு வந்து தலைகீழ இயங்குவார். சரியா? சந்திரன் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ அவிட்டம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க, ஓரத்தில் இருக்கும், மகரத்தில் ரெண்டா கடைசியில் இருக்கும், ஒரு முப்பது டிகிரி கிட்ட இருக்கும் அவிட்டம் ரெண்டாம் பாதம். இருபத்தி ஏழரை டிகிரிலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இருக்கும். சரியா? அவிட்டம் ரெண்டாம் பாதம். ராகு வந்து அங்கே இருப்பார். எங்கே? ரெண்டாம் இடம் கும்பத்தில் எங்கே இருப்பார்? கும்பத்தில் வந்து ஒரு மேலேருந்து பார்க்கும்போது ஒரு அவர் வந்து இருபது டிகிரி தாண்டி பத்து டிகிரியில் இருப்பார். ஸோ பத்து டிகிரியில் இருக்காருன்னா சந்திரனை பிடிச்சிருவார், மகரத்தில் இருக்க சந்திரனை பிடிச்சிருவார். ராகு தனக்கு முன்பின் பதினெட்டு டிகிரியில் இருக்கிற கிரகங்களை பிடிப்பார். இதெல்லாம் வேத ஜோதிடர்கள் உள்ளே போய் பார்த்தா தெரியும். ஏன்னா ராகு பிடி எப்படி பிடிக்கிறான்னு சொல்ல முடியாது. முன்னாடியும் பிடிப்பார், பின்னாடியும் பிடிப்பார். அது முன்னாடி பிடிக்கிறது ரொம்ப கொடூரம். ஏன்னா ஒரு சர்ப்பத்துக்கு வந்து முன்பக்கம் வந்து விஷம் இருக்கும், ஒரு நாகத்துக்கு வந்து முன்பக்கம். ராகு வந்து தலைகீழ தான் வருவார். மீனம், மீனத்திலிருந்து கும்பம், கும்பத்திலிருந்து மகரம். அடுத்த பயிற்சி வந்து மகர ராசிக்கு தான் வரப்போறாரு. அடுத்த ராகு பயிற்சி வந்து மகரத்துக்கு தான் வரப்போறாரு. அப்படி வரும்போது சந்திரனை பிடிக்கிற மாதிரி தான் வருவார். அந்த பாம்பின் தலை முன்னோக்கி தான் வரும். முன்னோக்கி வரும்போது என்ன கொத்துதுன்னு அர்த்தம், பிடிக்குதுன்னு அர்த்தம். அப்போ விஷம் அதிகமாக இருக்கும். பின்னோக்கி இருக்குன்னா பரவாயில்ல, வாழை தான் பிடிக்கும், வாழை பிடிச்சி சுருட்டும். ஸோ இப்படி நிறைய இமேஜினேஷன் பண்ணோம்னா நிறைய இருக்குது. ஆனால் அதில் காரணமும் இருக்குது, உண்மையும் அது கூட. அதனால ராகு தோஷம் இருக்கிறவர்கள் இப்போ இருக்குது. நீங்கள் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்கனால பணப்பிரச்சனை இருக்கும், வாய்ப்புகள் தடைப்படும், காரிய தடங்கள் இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், தொட்ட காரியம் தொடங்காது, காரிய அனுகூலம் தடைகள்லாம் இருக்கும். என்னதான் மற்ற பலன்கள் இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் ராகு திசை நடக்கிறவர்கள், அதுபோக ராகு மற்ற திசையில் ராகு புத்தி நடக்கிறவர்கள், செவ்வாய் திசையில் ராகு புத்தி, இல்லைன்னா ராகு திசையில ராகு புத்தி, குரு திசையில் ராகு புத்தி, சனி திசையில் ராகு புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, அடுத்து வயதானவர்களுக்கு கேது திசையில் ராகு புத்தி, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இவங்க என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க, சரியா? இது வந்து ரொம்ப தூரம் இல்லை, சென்னையில் தான் இருக்குது. சென்னையை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப பக்கம். சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கெல்லாம் ரொம்ப பக்கம். ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீபெரும்புதூர் தெரியும், சென்னையிலேருந்து அவுட்டரில் இருக்குது. பூந்தமல்லி தாண்டி நேராக போனோம், காஞ்சிபுரம் பாதையில் இருக்குது ஸ்ரீபெரும்புதூர். ராஜீவ்காந்தியோடைய நினைவு மண்டபம் இருக்குது. அங்கே ஸ்ரீபெரும்புதூருக்கு ஊருக்குள்ளே போகும்போதே ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சே வந்து ராமானுஜர் பிறந்த தோரண வாயில் ஆர்ச்சு தான். அந்த ஸ்ரீபெரும்புதூரில் வந்து ஆதிகேசவ பெருமாள் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே வந்து ராமானுஜர் அவதரித்த இடம் ஸ்ரீபெரும்புதூர் தான். அந்த ஆதிகேசவ பெருமாள், ஆதிகேசவ பெருமாள்னா என்னென்னா, அவர் வந்து ஆதிசேஷன் அம்சத்தில் இங்கே இருக்கிறாரு, சரியா? மகாவிஷ்ணுடைய ஆசனமும் ஆதிசேஷன் தான். ஆதிசேஷனா என்ன? நாகத்துக்கு தலைவன், அஞ்சு தலை நாகம், சரியா? அதனால் இந்த ஜனன ஜாதகத்தில் மகர ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே ராசிக்கோ லக்கணத்துக்கோ ராகுதோஷம் இருக்கிறவங்க அங்கே போயிட்டு வரலாம். ஏன்னா ஆதிசேஷன் வந்து முக்கியமான ஆளாக பார்க்கப்படுகிறார். அவர் வந்து ஆதிசேஷன் விஷ்ணு அதில் தான் சயனமாயிருக்கிறார். மகாவிஷ்ணு வந்து சயனமாக இருக்கிறது வந்து ஆதிசேஷன் மேலே தான் சயனமாக இருக்கிறாரு. அவர் வந்து ராம ராமாயணத்தில் வந்து ராமருக்கு தம்பியாக லட்சுமணாவாக பிறந்திருக்கிறாரு. அதுபோக வந்து அவர் கலியுகத்தில் ராமானுஜராக பிறந்திருக்கிறாரு, சரியா? அந்த யுகம் சொல்லுவாங்க. அந்த யுகம் வந்து மொத்தம் வந்து இது நாலு யுகம் சொல்லுவோம் நம்ம. கிருதா யுகம், திருதா யுகம், துவாரா யுகம், கலியுகம் அப்படி சொல்கிறோம். கலியுகத்தில் வந்து அவர் வந்து ராமானுஜராக பிறந்திருக்கிறாரு, சரியா நேர்களே? துவாரா யுகத்தில் வந்து பலராமனா பிறந்திருக்கிறாரு. யாருக்கு? கிருஷ்ணனுக்கு வந்து அண்ணனா பிறந்திருக்கிறாரு.
திரேதாயுகத்தில் வந்து ராமாயணம் நடக்கும்போது ராமனுக்கு தம்பியாக பிறந்திருக்கிறாரு. ஸோ அவர் தொடர்ந்து வந்து பெருமாளுடைய அவதாரத்தில் கூடவே இருக்கிறாரு. கலியுகத்தில் வந்து ராமானுஜரை பிறந்திருக்கிறாரு அப்படின்னு விஷ்ணு புராணம் சொல்லுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ராகு தோஷம் இருக்கிறவங்க, ராகு தசா புத்தி நடக்கிறவங்க ஸ்ரீபெரும்புதூருக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. சரியா? தசை நடந்தாலும் சரி, இல்லைன்னா தசையில் புத்தி இருந்தாலும் சரி, ராகு தசையோ ராகு புத்தியோ கேது தசையோ கேது புத்தியோ, இல்லைன்னா மற்ற தசையில் மற்ற தசையில் இந்த புத்தி இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சர்ப்ப தோஷங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜருக்கு தனி சந்நிதி இருக்குது. அங்கே போய் நீங்கள் போயிட்டு வரலாம். என்னைக்கு சார் போகலாம் அப்படின்னா, உங்கள் ஜனன நட்சத்திரம் உள்ள நாள் அன்னைக்கு போங்க. சரியா? ஜனன நட்சத்திரம் திருவோணம், அவிட்டம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்னைக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா ராமானுஜர் பிறந்த சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு போகலாம். சித்திரை நட்சத்திரம் வந்து வரும். சரியா? சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். அவர் வந்து சித்திரை நட்சத்திரம் சித்திரை மாதம் பிறந்தார். சாரி, சித்திரை மாதம் பிறந்திருக்கிறாரு. சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. மன்னிக்க வேண்டும் நேயர்களே, மாற்றி சொல்லிட்டேன். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். மிதுன ராசியில் பிறந்தவர் தான் ராமானுஜர். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கும் போகலாம். சரியா? ஆருத்ரா நட்சத்திரம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் போகலாம். இல்லைன்னா திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து அவர் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் அவர் வழிபாடு பண்ணுறது நல்லது அவர் ஸ்தலத்தில். அதுபோக அது அந்த ஸ்ரீபெரும்புதூரில் ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் அவருக்குன்னு தனி சன்னதி இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது. சரியா? அந்த தீர்த்தத்தில் நீங்கள் வந்து ஸ்தானம் பண்ணலாம். இல்லைன்னா அந்த தீர்த்தத்தில் உங்கள் தீர்த்த தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும், சர்ப்பதோஷம் குறையும். அந்த ஆதிசேஷனாக உருவாக்கிய அந்த ஆனந்த சரஸ், சரியா? ஆனந்த சரஸ்ன்னு அடுத்த பேர் பேர். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆதிசேஷனுக்கு வந்து ஆனந்த சர்ப்பம்னு ஒரு பேரும் இருக்குது. அதனால் அது பேர் ஆனந்த சரஸ். அந்த சரஸ் அந்த தீர்த்தத்துக்கு பேர். அந்த தீர்த்தத்துலேயும் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு வரலாம், நீராடிட்டு வரலாம். இல்லைன்னா ராமானுஜரை நாமத்தை சொல்லிட்டு வரலாம். தீர்த்தத்தை எடுத்துட்டு தலையில் தெளிச்சுட்டு அவர் நாமத்தை சொல்லிட்டு வரலாம். மூலவர் வந்து ஆதிகேசவ பெருமாள், தாயார் மகாலட்சுமி, அன்னை மகாலட்சுமி, எதிராஜநாதவல்லி, எதிராஜநாஜ எதிராஜநாதவல்லி, அந்த தாயாரை பூஜிக்கிறது நல்லதுதான். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா எப்பயுமே அந்த திருக்குளத்துக்கு போகணும். அந்த ஆனந்த சரசத்தில் கையை காலை கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுட்டு ராமானுஜர் நாமத்தை சொல்லிட்டு மூலவரை கும்பிட்டுட்டு பெருமாளையும் கும்பிட்டுட்டு தாயாரையும் கும்பிடணும். முதல் தாயாரை கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு அடுத்து ராமானுஜர் சன்னதியில் ராமானுஜரை பண்ணிட்டு வாங்க. அங்கே ஜியா இருப்பார், அவருக்குன்னு தனி சேவை இருக்கும். ஜீயர் வரும்போது சேவை நல்லாயிருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து ஜீயர் இருக்கிறார், ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வருவார், ஒரு நேரத்தில் காலையில் வருவார். அவர் வரும்போது அங்கே நல்லா விசேஷமாக இருக்கும், சேவை நல்லாயிருக்கும். அதில் கலந்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பு தான். இருப்பினும் அவருடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு போகிறது மிகச்சிறப்பு. சித்திரை மாதம் போனீங்கன்னா அங்கே திருவிழா நடக்கும். சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு கோயிலில் திருவிழா நடக்கும். அன்னைக்கு போகிறது சால சிறந்தது. இது பெரும்பாலும் சென்னை மாகாண சென்னையை ஒட்டி இருக்கிறவங்களுக்கு வசதியாக இருக்கும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்கமாக இருக்கும். மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க நாகதோஷம் இருக்கிறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும். சரியா? பஸ்ஸிலையும் போகலாம், நீங்கள் க தனியாக ட்ராவல்ஸ் பிடிச்சும் போகலாம். ஆனால் இடம் வந்து மெயினான இடம் தான், தேடி கீடி அலைய வேண்டாம். ஸ்ரீபுதூர் ஸ்ரீபெரும்புதூர் ஊருக்குள்ளே போய் பஸ் ஸ்டாண்டை தாண்டி நேராக போய் அப்படி போனீங்கன்னா கோயில் வந்துடும். சரியா? அங்கே கோயிலுக்கு போ போகிற கோயிலுக்கு போ பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே வந்துடும். ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸ்லேருந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா ஆர்ச் இருக்கும். அந்த ராட்டில் ஆர்ச்சில் கட் பண்ணிவிட்டு ஊருக்குள்ளே போகும்போது ரைட் சைடில் கோயில் இருக்கும். சரியா? நல்ல ஒரு விசேஷமான கோயில், போயிட்டு வாங்க. மகர ராசி நேயர்களுக்கு சர்வதோஷம் நீங்கும், நாகதோஷம் நீங்கும். அந்த ஆதிசேஷ ஆதிகேசவ பெருமாளை கும்பிட்டிங்கன்னா சர்வதோஷம் நீங்கும். நிறைய தகவல் இருக்குல்ல, அடுத்த வீடியோ போடுறோம். நம்ம ஸ்ரீ காமதேனு ஜோதிடத்தை லைக் பண்ணுங்கள். நிறைய தகவலில் சொல்கிறோம். எதனாச்சும் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி இருந்தால் கேளுங்க, அதுக்கும் பதில் சொல்லுவோம். ஜனராஜா செக் பண்ணுறவங்களும் அணுகுங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த வீடியோ இத்தோட நிறைவு பண்ணுறேன். மகர ராசிக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டாம் இடத்துல சர்ப்ப கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. ரெண்டு எட்டாம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் ஜனன ஜாதகத்திலையும் அப்படி இருக்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வழிபாடு ஒரு அருமருந்தாக இருக்கும். இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னல்கள் நீங்கும், இடர்கள் களையும், இன்பங்கள் பெருகும், ஏற்றம் அதிகமாகும், வாழ்க்கையில் நல்லது நடக்கும். போயிட்டு வாங்க. திருத்தலம் ராமானுஜர் வைஷ்ணவத்திலே ரொம்ப முக்கியமானவர், ஒரு மகான். சரியா? ராமானுஜர் வந்து வைஷ்ணவத்திலே வந்து ஒரு நல்ல ஒரு மகான், நடைமுறை வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நடைமுறையில் இப்படித்தான் பெருமாள் இருக்கிறாரு சொன்னவர் மகான். சரியா? அதனால் அந்த மகான் அவதரித்த பூமிக்கு போயிட்டு அந்த மகானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாகதோஷம் தீரும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு அனைத்து வளங்களும் நலங்களையும் கொடுப்பார். இறையருள் நிறையட்டும், எங்கும் நீடிக்கட்டும், இன்பம் நிலைக்கட்டும், இன்னல்கள் களையட்டும். வாழ்த்துக்கள் நேயர்களே. வாழ்க வளமுடன். நன்றி.